ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசே மரித்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பை தேவன் யோசுவாவுக்கு கொடுக்கிறார். இந்த மிகப்பெரிய பொறுப்பை கண்டு யோசுவா ரொம்ப கலங்கி போயிறார். ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்களை வழிநடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால் ஆண்டவர் அவர்கிட்ட நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். அதன்படி ஆண்டவர் அவரோடு இருந்ததுனால அந்த பொறுப்பை அவர் வெற்றிகரமாக செய்து நிறைவேற்றுகிறார். யோசுவா அவருக்கு கொடுத்த பொறுப்பை வெற்றிகரமாக செய்து நிறைவேற்றினது மாதிரி நாமும் தேவன் நமக்கு கொடுக்கிற பொறுப்புகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும். அது நம்ம குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை ஸ்தலமாக இருந்தாலும் சரி, அது ஊழியமாக இருந்தாலும் சரி, நம்ம நம்ம பொறுப்பை சரியாக செய்யணும். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் நிறைய பேர் குடும்பத்துக்கு நேரத்தை கொடுக்கறது கிடையாது. குடும்பத்தின் காரியங்களை கவனிக்கிறது கிடையாது. தேவன் நமக்கு குடும்பத்தை கொடுத்துருக்கும் போது அந்த குடும்பத்தை நம்ம முழு பொறுப்போடு நம்ம கவனிக்கணும். அநேகம் பேர் வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தால் செல்ஃபோன், டிவி இப்படி தான் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. குழந்தைகளோட, மனைவி பிள்ளைகளோட ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. குழந்தைகளும் கூட ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்தால் உடனே செல்ஃபோன் பார்க்கணும், டிவி பார்க்கணும், அப்படி தான் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி வேலை ஸ்தலங்களில் வேலையை சரியாக ஒழுங்காக செய்யாமல் அதை நேரத்தை கடத்துறது, அதை மாதிரி காரியங்களும் மனிதர்கள் செய்கிறாங்க. அது மாதிரி ஊழிய காரியத்துலேயும் ஊழியத்தை ஒரு உற்சாகமாக பண்ணாமல் அசதியாகவும் அதை மாதிரி பண்ணுறாங்க. எனவே தேவன் நமக்கு கொடுத்த குடும்பத்திற்கு நாம் சரியாக நேரத்தை ஒதுக்கி குடும்பத்தின் காரியங்களை சரியாக செய்து குடும்பத்தை சரியாக நடத்துவோம். நாம் வேலை செய்கிற இடத்தில் நாம் செய்கிற வேலையை தேவனுக்கு, கடவுளுக்கு உண்மையாக நம்ம செய்ய வேண்டும். அது மாதிரி நாம் ஊழியம் செய்யும்போது அந்த ஊழியத்தை உற்சாகமாக நம்ம செய்ய வேண்டும்.
ஆண்டவர் நம்முடன் கூட இருந்து நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு நாம் தைரியமாக நமது விசுவாச பயணத்தில் தொடர்ந்து நாம் பயணம் செய்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.